Hi friends, welcome to Yashikar. இது வரைக்கும் எட்டு மணி ஸ்லாட்டில் கலக்கிட்டு இருந்தவங்க இப்போ ஏழு மணி ஸ்லாட்டில் எப்படி டிஆர்பி வாங்க போகிறாங்க அப்படின்னு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பாக்கியலட்சுமி ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு, நிறைய ஹை வோல்டேஜான ட்ராக் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க அந்த ஏழு மணி ஸ்லாட்டில் வந்து நல்ல ஒரு டிஆர்பியை கொடுத்தாதான் அடுத்து அவங்களுக்கு ஏதாவது இன்னும் கொஞ்சம் நாள் கொண்டு போகலாமா சீரியலை, இல்லை வேறு ஏதாவது டைம் ஸ்லாட் கொடுக்கலாமா அப்படின்றத பற்றி யோசிப்பாங்க. அதனால் இவங்களுக்கு ஒரு கட்டாயம் இந்த ஸ்லாட்டில் வந்து இவங்களை ப்ரூஃப் பண்ண வேண்டிய ஒரு இது இருக்குது. இப்போ வந்து நம்மளோட கோபி அப்புறம் செழியன் ரெண்டு பேரும் ரொம்பவே சூப்பரான கோட் சூட் காஸ்டியூமில் ஒரு மண்டபத்துல இருந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. அதை பார்க்கும்போது என்னடா இது அப்கமிங் ஏதோ மேரேஜ் ட்ராக் மாதிரி இருக்கே, இனியாவுக்கு தான் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. தாத்தாவும் அப்பாவும் எல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணி இந்த இடத்துல இனியாவோட மேரேஜ் நடக்குமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. இவங்க மட்டும் கிடையாது, நம்மளோட ஜெனியும் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான காஸ்டியூம்ல பீயிங் ஜெனி அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவ்வளோ பெரிய மண்டபத்தில் வந்து சின்னதாக வேற எதுவும் ஃபங்க்ஷன்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இனியாவோட மேரேஜ் ட்ராக் தான் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். யாரை மாப்பிள்ளையா பார்த்துருக்காங்க அப்படின்னு தெரியல. இப்போ சீரியல் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு மோஸ்ட்டாக தெரியும் யார் மாப்பிள்ளையா வந்திருக்காங்க என்ன அப்படிங்கிறத பற்றி. பார்க்கலாம். இனியாவோட மேரேஜோட இந்த சீரியல் எண்ட் ஆகுதா இல்லை இன்னும் கொஞ்சம் இழுப்பாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் அப்கமிங் இனியாவோட மேரேஜ் ட்ராக் கண்டிப்பாக பயங்கரமான ஹை வோல்டேஜான ட்ராக்காக இருக்கும் இந்த மேரேஜை நிறுத்துறதுக்கு பாக்கியா. ஏன்னா பிடிக்காத கல்யாணம் த பொண்ணுக்கு பிடிக்காத கல்யாணம் செழியன் எழிலுக்கு அப்படின்னும் போதே நிறுத்துறதுக்கு தானே முயற்சி பண்ணாங்க. அதே விஷயம் தான் இப்போ மறுபடியும் இங்கே வந்திருக்கு. ரிப்பீட்டட் ட்ராக் தான். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.